இந்த kalaignar 100 விழாவில் என்ன தவறுகள் நடந்ததா நீங்கள் பார்க்குறீங்க சார்?
முதல்ல கூட்டம் கூட்டம் இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குறையாக வெளியில் பேச ஆரம்பிச்சிருச்சு. அந்த அவர்களுடைய கவனக்குறைவு எங்கே போய் முடிஞ்சுது அப்படின்னா, ஆட்சியாளர்கள் மீது மக்கள் அதிருப்தியாக இருக்காங்க, ஸோ அதனால தான் இங்கே கூட்டம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு. ஒரு நிகழ்ச்சிக்கும் இன்னொரு நிகழ்ச்சிக்குமான இடைவெளியே அரை மணி நேரம் இருபது நிமிஷம்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து மக்களுக்கு ஒரு அதிருப்தியை உருவாக்கி அவங்களா பாதி பேர் வெளியேறிட்டாங்க. உள்ளே போகிற மக்களை விட வெளியே போகிற மக்கள் ஜாஸ்தியாக இருந்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல் அப்படியே வந்து மொத்த மைதானமும் காலி ஆயிடுச்சு. இது வந்து அங்கே பார்ட்டிசிபேட் பண்ண கலைஞர்களுக்கே பெரிய டிஸ்கரேஜாக மாறிடுச்சு. அவங்க எப்படி உற்சாகமாக ஒரு நிகழ்ச்சி பண்ண முடியும்? இந்த நிகழ்ச்சி பொங்கல் தினத்தன்று கலைஞர் டிவியில் வரணுங்கிற ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ அவசர அவசரமாக அந்த நிகழ்ச்சி நடத்திட்டாங்கன்னு இன்னொரு பேரும் இருக்குது, கெட்ட பேர் ஒன்று இருக்குது. ஏன்னா இப்போ இப்போ கேப்டன் இறந்து ஒரு மாதம் கூட ஆகலை. இல்லை, எல்லாருக்கும் இன்விடேஷன் போச்சு, அதிலெல்லாம் வந்து குறை யாருமே வைக்கல, எல்லாருக்குமே அனுப்புனாங்க. பட் அந்த அழைப்பிதழில் ரஜினி, கமல், அதற்கப்புறம் வந்து அஜித், விஜய் பேர் இருந்திருந்தால் ஒரு முழுமையான இன்விடேஷனாக அது.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா valaipechu anthanan sir. Sir வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
kalaignar 100 விழா மிக பிரம்மாண்டமாக நடந்தது. ஆனால் அதில் சில நபர்கள் கலந்து கலங்கவும் விழாவில் வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்ததா அல்லது வெளியில் எப்படி ப்ரொஜெக்ட் ஆச்சு அப்படிங்கிற பல கேள்விகள், பல விமர்சனங்கள் இங்கே போயிட்டுருக்கு. இந்த kalaignar 100 விழாவில் என்ன தவறுகள் நடந்ததா நீங்கள் பார்க்குறீங்க சார்?
இல்லை, இவங்க கலந்துக்கல அவங்க கலந்துக்கல அதெல்லாம் விட்டுருங்க. முதல்ல கூட்டம் கூட்டம் இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குறையாக வெளியில் பேச ஆரம்பிச்சிருச்சு. அந்த அவர்களுடைய கவனக்குறைவு எங்கே போய் முடிஞ்சுது அப்படின்னா, ஆட்சியாளர்கள் மீது மக்கள் அதிருப்தியாக இருக்காங்க, ஸோ அதனால தான் இங்கே கூட்டம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு. இப்படி ஒரு வார்த்தை வருங்கிறத அவங்க முன்னாடியே யூகிச்சிருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு செயலும் யாரை பாதிக்குது அப்படின்னு நினச்சி தான் நீங்கள் ஒரு வேலையை பார்க்கணும். இவங்க என்ன ஐடியாவில் பண்ணாங்கன்னே தெரியல. ஏன்னா ரஜினி பேசிக்கிட்டு இருக்கிறாரு, வரிசையாக காலி சேர்கள் தான் கிடக்கு. அதுவும் எனக்கு தெரிஞ்சு ரஜினி பேசும்பொழுதெல்லாம் இப்படி காலி சேர்கள் கடந்ததே கிடையாது. எல்லாத்தையும் தாண்டி கலைஞர் அவருடைய பேரோடு நடக்கிற ஒரு விழா இப்படி காலியாக ஒரு மைதானத்தில் எங்கேயுமே நடந்தது கிடையாது இதுக்கு முன்னாடி. முதல் முறையாக அதுவும் முதல்வர் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சி, அமைச்சர்கள் இருக்காங்க, பல நடிகர்கள் அங்கே வந்திருக்காங்க. முக்கியமான நடிகர்களை விட்டுருங்க, அதை தாண்டி பல நடிகர்கள் அங்கே இருக்காங்க. அப்படி இருந்தும் இந்த கூட்டம் வராமல் போனதற்கு என்ன காரணம்? வந்த கூட்டத்தை இவங்க விரட்டி அடிச்சிட்டாங்கன்னு இன்னொரு குறை இருக்குது. ஆக்சுவலாக ஆரம்பத்தில் ஒரு கூட்டம் ஒன்று வந்தது இல்லையா, நாலு மணிக்கு நீங்கள் இருக்கையில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க எல்லாரையும். அப்போ நீங்கள் மூன்றரை மணிக்கே மூணு மணிக்கே தயாராகி நாலு மணிக்கு வந்து அவங்க சீட்டில் உட்காரும்போது நாலரை மணிக்கு ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணிடணும். பட் இவங்க ஆரம்பிக்கிறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஒரு நிகழ்ச்சிக்கும் இன்னொரு நிகழ்ச்சிக்குமான இடைவெளியே அரை மணி நேரம் இருபது நிமிஷம்லாம் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து மக்களுக்கு ஒரு அதிருப்தியை உருவாக்கி அவங்களா பாதி பேர் வெளியேறிட்டாங்க. உள்ளே போகிற மக்களை விட வெளியே போகிற மக்கள் ஜாஸ்தியாக இருந்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல் அப்படியே வந்து மொத்த மைதானமும் காலி ஆயிடுச்சு. இது வந்து அங்கே பார்ட்டிசிபேட் பண்ண கலைஞர்களுக்கே பெரிய டிஸ்கரேஜாக மாறிடுச்சு. அவங்க எப்படி உற்சாகமாக ஒரு நிகழ்ச்சி பண்ண முடியும்? நீங்கள் அதற்காக எவ்வளோ முயற்சி பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ ரிஹர்சல் எடுத்திருப்பாங்க. இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் யார் காரணம், இந்த நிகழ்ச்சியை யார் ஒருங்கிணைத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெப்சி தலைவர் ஆர்கே செல்வமணி, இன்னொரு பக்கம் இயக்குனர் சங்கம். ஸோ இவங்க ஆர்கனைஸ்டாக இதை பண்ணலைங்கிறது தான் ஒரு ஆகப்பெரிய குறையாக அங்கே சொல்கிறாங்க. இதற்கப்புறம் தான் அவர் வரல இவர் வரலங்கிற பேச்செல்லாம்.
இப்போ இந்த ஆர்கனைசிங்கில் ப்ராப்ளம், அதாவது எந்த நடிகர்கள் வர்றாங்க, எந்த கலைஞர்கள் எந்த டைமுக்கு வர்றாங்கன்னு ஃபோக்கஸ் பண்ணவங்க ஆடியன்ஸை எவ்வளோ பேர் வர வைக்கணுங்கிறதுல கோட்டை விட்டாங்களா சார்?
இன்னொன்றுங்க, அங்கே வந்த நடிகர்களில் இப்போ ரஜினி, கமல், சூர்யா இவங்க எல்லாமே முக்கியமானவர்கள், தனுஷ் எல்லாருமே.
தனுஷ் வந்து
இப்போ இவர்களுடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்களுக்கு நீங்கள் பரவலாக டிக்கெட் கொடுத்துருந்தாலே அவங்க நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும் உட்காந்துருப்பாங்க, ஒரு கட்டசிக்காக உட்காந்துருப்பாங்க. பட் அதையும் இவங்க பண்ணலை. இவ்வளவு அழகான இன்விடேஷன் அடித்து எல்லாமே வந்து நேர்த்தியாக பண்ணி கடைசியில் அது யாருக்குமே பயன்படாமல் போயிருச்சுங்கிற ஒரு மிகப்பெரிய குறை. இன்னொன்று வந்து இந்த நிகழ்ச்சி பொங்கல் தினத்தன்று கலைஞர் டிவியில் வரணுங்கிற ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ அவசர அவசரமாக அந்த நிகழ்ச்சி நடத்திட்டாங்கன்னு இன்னொரு பேரும் இருக்குது, கெட்ட பேர் ஒன்று இருக்குது. ஏன்னா இப்போ இப்போ கேப்டன் இறந்து ஒரு மாதம் கூட ஆகலை, மொத்த தமிழ்நாடுமே துக்கத்தில் இருக்குன்னு சொன்னால் அது வந்து பெரிய மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தை இல்லை. ஏன்னா இதற்கு முன்னாடி விஜயகாந்தை இந்த மக்கள் எப்படி பார்த்தாங்கங்கிறதெல்லாம் வேறு, அவர் மீது இருந்த இமேஜுங்கிறதெல்லாம் வேறு. ஆனால் அவர் இறந்த பிறகு அவர் எவ்வளவு எவ்வளவு நல்லவர், எவ்வளவு விஷயங்கள்லாம் இங்கே பண்ணியிருக்கிறாருங்கிற தகவல் வர வர அடடா இப்பேற்பட்ட மனுஷனாக அவர் வாழ்ந்திருக்கிறாரேங்கிற ஒரு பார்வை எல்லாருக்குமே வந்துருச்சு. ஆக மொத்தம் எல்லாருமே அந்த துக்கத்தை கடைபிடிக்கிறாங்க. நேற்றுலாம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இலங்கையில் வந்து ஆயிரக்கணக்கான மக்களுங்க உட்காந்துட்டு ஒரு ஃபோட்டோவை வச்சு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. அவர் ஈழத்தமிழர்களுக்காக எவ்வளோ பேசியிருக்கிறாரு, போ போராட்டம்லாம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் தெரிய வர வர இலங்கையில் வந்து இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த நிகழ்ச்சியை இவங்க நடத்தணுமாங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக மாறி இருக்கு. ஸோ எல்லாம் சேர்ந்து ஆக மொத்தம் என்ன ரிசல்ட் அப்படின்னா நூற்றுக்கு அஞ்சு மார்க் கூட வாங்கலை. அதுதான் பிரச்சனை.
கொடுக்கப்பட்ட டிக்கெட்டுகள் அந்த ரசிகர்களுக்கு போய் சரியாக சேரல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருந்துகிட்டே இருக்குது சார். இப்போ ஏன்னா ஒரு ஆடியோ லான்ச்லனா ஹீரோவை கடைசியாக பேச வைப்பாங்க, அது வரைக்கும் ரசிகர்கள்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அதில் தவறு ஓகே சார். இருப்பினும் எல்லா நடிகர்களுக்குமே இன்விடேஷன் போச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே வந்திருக்கு. ஏன்னா முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடியவர்களை பல பேரை புறக்கணிச்சிட்டாங்க இவங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கே சார்.
இல்லை, எல்லாருக்கும் இன்விடேஷன் போச்சு, அதிலெல்லாம் வந்து குறை யாருமே வைக்கல, எல்லாருக்குமே அனுப்புனாங்க. பட் அந்த அழைப்பிதழில் ரஜினி, கமல், அதற்கப்புறம் வந்து அஜித், விஜய் பேர் இருந்திருந்தால் ஒரு முழுமையான இன்விடேஷனாக அது இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி தமிழ் திரையுலகத்தில் அவங்க ரெண்டு பேரும் கொடி கட்டி பறக்கிற ராஜாக்களாக இருந்தாங்க, இப்போவும் அதை சஸ்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அடுத்த தலைமுறை வளர்ந்து அந்த இடத்துல வந்து உட்காந்துருச்சு. ஒரு பக்கம் அஜித்து, இன்னொரு பக்கம் விஜய்ன்னு அவ்வளோ பெரிய மாசு கூட்டம் அவங்களுக்கு இருக்குது. அப்போது அவங்க தான் இனிமேல் வழி நடத்தி இதை கொண்டு போகணும். அவங்களுக்கு பிறகு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சிகரங்கள் தான். அப்போ இவங்களுக்கான மரியாதையை அந்த இன்விடேஷனில் கொடுத்துருந்தா ஒருவேளை அவங்களே அடடா நம்ம பேரை போட்டிருக்காங்களே ஒரு கன்சிடர் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தோணிருக்கலாம். ஸோ அதை அதையும் அவங்க செய்ய தவறிட்டாங்கங்கிறது முக்கியமான விஷயம்.
இப்போ திரைத்துறை தான் கலைஞர் அவர்களுக்கு விழா எடுக்கிறாங்க சார். இதில் திரைத்துறையை சார்ந்தவர்களே முழுதாக கோஆப்ரேட் பண்ணல அல்லது ஒரு முழுசாக வந்து ஆர்கனைஸ் ஆகலைங்கும் போது இது எந்த அளவுக்கு சினிமாவுக்கு ஆரோக்கியமாக பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ விஜயகாந்த் இருக்கும்பொழுது ஒரு ஃபோட்டோவில் ஒட்டுமொத்த திரையுலகமும் இருந்தது. ஆனால் இங்கே ஒரு விழா எடுக்கிறாங்க, இங்கே திரையுலகமே அதை புறக்கணிக்குது அப்படிங்கும்போது இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இது அந்த சாமபேத தான தண்டம் தான். விஜயகாந்த் இருக்கும் பொழுது முதலில் அன்பாக சொல்லி பார்ப்பாங்க, அப்புறம் வந்து கொஞ்சம் கடுமையாக சொல்லி பார்ப்பாங்க, மூன்றாவது வார்த்தை வேறு மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு ஒரு கூட்டத்தை நீங்கள் வந்து ஒருங்கிணைக்கவே முடியாது. ஸோ அப்படி தான் விஜயகாந்த் வந்து எல்லாரையும் கொண்டு வந்தார். இப்போ ரஜினியும் கமலும் அவர் அவர் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு வரமாட்டாங்கங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவங்கள நீங்கள் அப்படி பணி வைக்க முடியாது. நேராக போய் வீட்டில் உட்காந்துட்டார், அண்ணன் நீங்கள் வந்தால் தான் நிகழ்ச்சி நடக்கும், என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த அணுகுமுறை இப்போ இருக்கிற நடிகர்கள்ட்ட இருக்கா, தலைவர்கள்ட்ட இருக்கான்னா இல்லை. பாருங்கள், முக்கியமாக இப்போ நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துதுன்னு முதல்ல அறிவிச்சிட்டாங்க. ஆனால் நடிகர் சங்கத்தை சேர்ந்த முக்கியமானவர்கள்லாம் இங்கே இருந்தாங்களான்னா யாருமே இல்லை. நேற்று வந்து கார்த்தி வந்திருக்கிறாரு, ஆனால் சங்கத்தின் பொறுப்பாளராக அவர் வந்தாரா, நான் அண்ணனோட கூட வரணும்னு வந்தாரான்னு தெரியல. ஏன்னா சங்கம் எந்த அளவுக்கு அதற்குள் தலையிட்டது, பொறுப்பெடுத்துக்கிட்டதுங்கிறது ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயமா மாறிப்போச்சு. விஷால்லாம் வந்து வெளிநாட்டிலேருந்து வரவே இல்லை, வேணும்னே முன்னாடியே வந்தால் நம்ம இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு அவர் வர்றதே எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி ஒத்தி வைக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இயக்குனர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்க தவிர்த்து, ஏன்னா ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து முதல்வரை நீங்கள் பாராட்டுவது, முன்னாள் முதல்வரை கௌரவிப்பது, இதெல்லாம் சேர்ந்து நடக்கும் பொழுது நமக்கான சலுகைகளை நாம் பெற்றுக்கொள்வது, இதுதான் அல்டிமேட்டான ஒரு விஷயம். இப்போ இவங்களுடைய நீண்டகால கோரிக்கை என்ன, சென்னைக்கு ஒரு ஃபிலிம் சிட்டி வேணுங்கிறது. இப்போ ஏற்கனவே வந்து தரமணியில் இருக்கிற ஃபிலிம் சிட்டியை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் கோரிக்கையாக இருக்குல்ல. இப்போ இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றிட்டார்ல அவர். நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அவர் பண்ணிட்டார்ல, அவர் என்ன எதிர்பார்த்தாரோ நீங்கள் பண்ணீங்களா? இப்போ அவரே அப்செட் ஆகிருப்பார்ல, வந்து உட்காந்து என்னடா கூட்டமே இல்லை, நம்ம இங்கே உட்காந்துருக்கோம், இத்தனைக்கும் அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் வந்து நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு வரணும்னு உங்க கூப்பிடும்போது எனக்கு உடல்நிலை சரியில்லை, நான் வர்றதே கொஞ்சம் லேட்டாக வருவேன், அல்லது ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் மேலே என்னால் இருக்க முடியாதுன்னா சொல்லிட்டு தான் வராரு. அப்படி ஒருத்தர் வர்றவரை நீங்கள் அந்த கூட்டத்தை காட்டி இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார வைக்கிறது தானே சரியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கோட்டை விட்டாங்க.
கிட்டத்தட்ட இப்போ தமிழ் சினிமாவில் ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம்ல சார்?
ஒற்றுமை இல்லை, ஒற்றுமையை ஏற்படுத்துகிற தலைவர் இல்லை, அது ரொம்ப முக்கியம்.
ஒற்றுமை ஏற்பட தலைவர் இல்லை, இது கரெக்டான வார்த்தைகள் சார்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ சொன்னீங்க சிலர் வந்து தன்னோட பயணங்களை ஒத்தி வச்சுக்கிட்டாங்க, ஐ மீன் டேட்டை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு விஷாலை குறிப்பிட்டு சொன்னீங்க. ஆனால் சிலர் முன்னாடி வந்திருக்காங்க. அதற்கு காரணம் வந்து இந்த விழாவில் பங்கேற்பதற்காக அப்படியே போயிட்டு நேராக கேப்டன் சமாதியை பார்த்துடலாம் அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் போய்கிட்டு இருக்கு எல்லா நடிகர்கள் மீதுமே. அங்கே போய் பார்த்தோம் எல்லாருமே. அதுதான் உண்மையா சார்?
அதுதான் உண்மை. ஏன்னா மக்களுடைய கோபம் எப்படி இருந்ததுங்கிறத இவங்க சோசியல் மீடியாவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இதற்கு முன்பு வந்து ஒரு இறப்பு நடக்குது, அதுக்கு இன்னார் வரணும் வரலைங்கிற விவாதங்கள் பெருசாக போனதே கிடையாது. ஏன் வரலாம்பாங்க, சரி ஏதோ வேலையாக இருந்தார் போப்பான்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நீ ஏன் வரலைன்னு சட்டையை பிடிச்சி கேட்குற அளவுக்கு மக்கள் வந்து கொதி நிலையில் இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் நேராக வந்து கலைஞர் நூறில் கலந்துக்கிட்டீங்கன்னா நிஜமாகவே உங்களை வந்து ஏழு தலைமுறைக்கு கழுவி ஊற்றுவாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை தவிர்க்கும் பொருட்டு தான் இவங்க வந்து முத நாள் போய் அங்கே சமாதியில் உட்காந்து கண்ணீர் சிந்திட்டு வர்றாங்க. ஸோ இதெல்லாம் நடக்குது. பட்டு இதில் வந்து சூர்யா மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவர் அழுதது எல்லாமே பொய் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதான் இப்போ அவர் நிஜமாகவே அழுதாரா அல்லது பகட்டுக்காக அழுதாராங்கிறது அவர் மனசாட்சி பொறுத்த விஷயம், அது நமக்கு தெரியாது. ஒருவேளை நிஜமாக கூட அழுதுருக்கலாம், அல்லது என்னடா நம்ம இவ்வளோ நாள் கழித்து வர்றோமே, இந்த உலகம் என்ன சொல்லும் அப்படின்னு நினச்சி அழுதுருக்கலாம், நமக்கு அது தெரியாது. ஆனால் நிஜமாக அழுதுருந்தா அந்த கண்ணீருக்கு நம்ம ஒரு மரியாதையை கொடுத்தானே ஆகணும்.
புரியுது சார். இப்போ இந்த விழாவில் ஒரு இரண்டு நபர்கள் தான் முக்கியமாக எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே மேடையில் வருவாங்களா, மீன் நிற்பாங்களான்னு தான் பார்த்துட்டு இருந்தாங்க. விஜய் மற்றும் அஜித் இருவருக்குமே முறையாக இன்விடேஷன், ஏன்னா நேம் கொடுக்கல, ஆனால் போச்சா சார்? போயிருந்தேன்னா, ஏன்னா விஜய் இங்கே சென்னையில் தான் இருக்காரு, அப்படி இருந்தும் ஏன் வரலங்கிற ஒரு கேள்வி இருக்குது சார். ஏன்னா ஆல்ரெடி உதயநிதி விசஸ் விஜய் ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை இன்னும் தொடருதா? அப்போ
இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கும் பெருசாலாம் பிரச்சனை இல்லைங்க. இன்னும் சொல்லப்போனால் உதயநிதி வந்து அவர் ரெட் ஜெயண்ட் ப நிறுவனத்தை துவங்கும் பொழுது அவர் விஷாலை வச்சு தான் முதல் படத்தை ஆரம்பிக்கணும்னு ரொம்ப ட்ரை பண்ணார். விஷாலும் அவரும் நெருங்கிய நண்பர்கள். விஷால் பின்னாடியே அவர் சுற்றிட்டு இருந்தார் உதயநிதி, நம்ம படம் பண்ணலாம் படம் பண்ணலான்னு. ஆனால் விஷால் வந்து அவருக்கு டேட்டு கொடுக்கவே இல்லை. அப்போ தான் வந்து விஜய் என்ன பண்ணுறாரு, நீ ஏன் விஷால் கூட சுற்றிட்டு இருக்க, நான் உனக்கு டேட்டு தரேன் வான்னு சொல்லி குருவி படம் எடுக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து விஜயும் உதயநிதியும் நண்பர்களாக இருந்திருக்காங்க. இது வந்து எங்கே இப்போ மாறுபடுறாங்க அப்படின்னா, நாளைய அரசியலை யோசித்து நடந்துக்கிறார். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நாளைய அரசியலை நினச்சி நடத்துகிறாரு விஜய். ஸோ அதன் காரணமாக தான் அவர் இங்கே வரலையே தவிர மற்றபடி உதயநிதிக்கும் அவருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை ஓடுது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியாது.
ஏன்னா வந்த நடிகர்கள் எல்லாமே ரெட் ஜெயண்ட் சார்ந்தும் அல்லது அந்த ஒரு அரசு சார்ந்தும் இருக்கக்கூடிய நடிகர்களாகவே இருக்காங்க. அதற்கு ஆப்போசிட்டாக இருக்க நடிகர்கள் அந்த விழாவை புறக்கணித்து விட்டார்கள். அப்படி தான் சார் சோஷியல் மீடியாவில் வலம் வருது. அதனால தான் அந்த கேள்வியை கேட்டேன். இப்போ அஜித் சார் அவர்கள் இன்னும் வரவும் இல்லை. ஐ மீன் கேப்டனுடைய இறப்புக்கும் வரல, அது சார்ந்த எந்த ஒரு விஷயமும் வரலங்கும் போது விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இப்போ இந்த விழாவிற்கும் வரலங்கும் பொழுது அஜித் சார் என்ன தான் பண்ணிட்டு இருக்காரு? உண்மையில் தமிழகம் திரும்புவாரா இல்லை ஃபாரின்லேயே செட்டில் தானா சார்?
இல்லைங்க, அவர் சென்னை வந்துட்டதா ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே அவங்க பிரேமலதா தரப்புக்கு ஃபோன் பண்ணி அஜித் சார் வந்து பார்க்கணுன்னு சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஒரு எப்போ வந்தால் பார்க்கலாங்கிற மாதிரி முதல்ல கேட்குறாங்க.
அதற்கப்புறம் வந்து எப்போ வேணாலும் வாங்கங்கிற மாதிரி அங்கே ஏதோ தகவல் வருது, இப்படியே போயிட்டுருக்கு. ஆனாலும் அவர் வரல. சரி, அதற்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு கொஞ்சம் விசாரித்து பார்க்கும்போது இன்னொரு வியப்பான ஒரு தகவல் சொல்கிறாங்க. இவர் ஒரு டைம் ஒன்று சொல்கிறாரு, அதிகாலை மூணு மணிக்கு நான் வரட்டுமா, ஏன்னா மற்ற நேரம் வந்தால் கூட்டம் கூடிரும், அது பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதனால் மூணு மணிக்கு நான் வரட்டுமான்னு இவர் தரப்புலேருந்து கேட்டதாகவும், அதற்கு அவங்க பயங்கர முதல்ல கடுப்பானா கூட அதை வெளிக்காட்டிக்காமல் இல்லை சார் நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அதற்கப்புறம் வந்து இவங்க அஜித்தை கான்டாக்ட் பண்ணவே இல்லை, இத்தனை மணிக்கு வாங்க அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. ஒருவர் வெளிநாட்டில் இருக்கும் பொழுது ஏன் அவர் வருவார்னு இவங்க அப்பாயின்மெண்ட் கேட்கணும்? அப்போ இங்கே தான் எங்கேயோ இருக்கார், வெளிநாட்டில் அவர் இருப்பதாக வேணால் இவங்க சொல்லிக்கலாமே தவிர, ஏன்னா அவங்க மொத்த குடும்பமும் இங்கே வந்துட்டாங்க சென்னைக்கு. துபாயில இருந்த மொத்த குடும்பமும் அஜித்தினுடைய மனைவி, அவருடைய ம ஷாமிலி, குழந்தைகள் எல்லாருமே சென்னைக்கு திரும்பிட்டாங்க. அவர் மட்டும் இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இங்கே எங்கேயோ இருக்கணும், அல்லது வந்து கூப்பிட்டா வர்ற ஒரு தொலைவில் பக்கத்து மாநிலத்தில் கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அதனால தான் அவங்க அப்பாயின்மெண்ட்டு கேட்குறாங்க. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அவருக்கு அவங்க அனுமதி கொடுக்கல. ஏன்னா ராத்திரி மூணு மணிக்கு வான்னா யார் தான் ஒத்துக்க முடியும்? இப்போ அவங்களே வந்து வர்ற கெஸ்ட்லாம் குறைஞ்சது ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் வருவாங்க நைட்டு. அதற்கப்புறம் வந்து அவங்க நாள் முழுக்க அந்த கெஸ்ட்டை பார்த்துட்டு, ஏற்கனவே மனசில் துயரம் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த துக்கத்தோடு அவங்க போய் படுக்கிறதுக்கு பன்னெண்டு மணி ஆயிரும், பன்னெண்டு ஒரு மணி ஆயிரும். இதுக்கப்புறம் மூணு மணிக்கு இவருக்காக எந்திரிச்சு உட்காரணுங்கிற தலையெழுத்து ஏதாவது இருக்கா அவங்களுக்கு? துக்கம் கேட்க வர்றவங்க அவங்க எப்போ ஃப்ரீயாக இருக்காங்களோ அப்போ தானே போகணும். நான் இப்போ ஃப்ரீயாக இருக்கேன், நீங்கள் ரெடியான்னு கேட்குறதுங்கிறது எந்த விதத்தில் சரின்னு தெரில. ஸோ இந்த மாதிரி ஒரு தகவல் ஒன்று உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏன்னா இப்போ அஜித் சார் இருக்கும்போது சிவகார்த்திகேயன் மீதுமே அந்த விமர்சனம் வந்தது சார். சிவகார்த்திகேயன் படம் வருது, அதனால் போயிட்டு அப்படியே கேப்டன் வீட்டை பார்த்துட்டு வந்துடலாம், இங்கே விழாவில் பங்கேற்க போகிறோம், அதனால் போயிடலாம் அப்படின்னு போனதாகவே அவர் மீது தனிப்பட்ட முறையிலே நிறைய விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு.
நான் அடுத்த தலைமுறை நடிகர்கள் நான் குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா சிவகார்த்திகேயன்லாம் விஜயகாந்த் பொறுப்பில் இருக்கும்போது சீன்லேயே கிடையாது.
புரியுது.
அவர் எங்கேயோ தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்தவர். அவருக்கும் விஜயகாந்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நடிகர் சங்கம், பழைய நடிகர் சங்க கட்டுறதுக்குள்ளே ஒரு காலடியே வச்சிருக்க மாட்டார். இதுதான் உண்மை. அவர் இன்னைக்கு லைம் லைட்டில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கார். அவர் வந்து நம்முடைய ட்ரிபியூட்டாக அங்கே வைக்கணுன்ட்டு வர்றாரே தவிர அவர் வரணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. அதே கட்டாயம் தான் ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கும்.
சரி ராஜேஷ் சார்.
ஏன்னா பல பேர் அவங்கள பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. உள்ளபடியே அவங்களுக்கு விஜயகாந்துக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அவங்க மனப்பூர்வமாக அவங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது வந்து இந்த அஞ்சலியை செலுத்துகிறாங்க. ஆனால் இவங்க வந்து நீ அதை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கணும், இதை கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்கணும், சிவகார்த்திகேயன் ஊருக்கு முன்னாடி வந்து அங்கே உட்காந்துட்டு அழுதுருக்கணும், இப்படிலாம் பேசுகிறதுல அர்த்தமே கிடையாது. எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலாக தான் பார்க்கணும். நம்ம வைக்கிற சார்ஜ் என்னென்னா, விஜயகாந்தோடு பழகி அவரால் பயன்களை அனுபவித்த நீங்கள் ஏன் அவர் இறந்தபோது வரலை, ஏன் துக்கம் அனுஷ்டிக்கவில்லை, ஏன் வந்து அதை செய்தியாக வெளியில்லை, இதுதான் நம்ம கேள்வியை தவிர உங்களுக்கும் விஜயகாந்துக்கு சம்பந்தமே இல்லை. நீங்கள் விஜயகாந்த் அரசியலுக்கு போன பிறகு சினிமாவுக்கு வந்திருந்தா நம்ம ஏன் கேட்க போகிறோம் அவங்கள?
அது அதனால் சிவகார்த்திகேயனை சார்ஜ் பண்ணுறதுலலாம் துளி கூட நியாயம் கிடையாது.
விஜயகாந்தோட சமகாலத்தில் பயணித்த நடிகர்கள் வரலங்கிறது மட்டும்தான் கேள்வி.
அவ்வளோதான். அவரால் பயன்பெற்றவர்கள் அவங்க எல்லாருமே.
புரியுது.
ஏன்னா தினந்தோறும் பஞ்சாயத்து நடக்குங்க இங்கே. இப்போ ஒரு பக்கம் டிஸ்ட்ரிபியூட்டர் பிரச்சனைகள் வரும். அதாவது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, விஜய் படங்கள் வந்து வரிசையாக இப்போ ஓடலை, டிஸ்ட்ரிபியூட்டர்கள் தியேட்டருக்காரர்கள் எல்லாருமே ஒரு பெரும் தொகை விஜய்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ வந்து அது தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதுக்காக படத்தை நாங்கள் வெளியிட மாட்டோம்லாம் யாரும் சொல்லாமல் அப்படியே அந்த நாட்கள் இழுத்துக்கிட்டே இருக்கும், ஒரு பெரும் தொகையாக சேருது. அப்போ வந்து நடிகர் சங்கத்தில் உட்காந்து பேசி விஜயகாந்த் தான் ஒரு தொகையை அமைக்கபுளாக நி நிர்ணயித்து அவங்களெல்லாம் வர சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அது மாதிரி இவரும் வந்து மனமும் வந்து கொடுத்தாரு. முடியாது முடியாதுன்னா முடியாது தான். ஏன்னா அந்த அக்ரிமெண்ட்டு கணக்கு என்னங்கிறது இப்போ எம்ஜிங்கிற ஒரு முறையில் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று வந்து ஒரு நடிகர் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, தயாரிப்பாளர் தான் அந்த நஷ்டத்தை கொடுக்கணும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயகாந்த் உட்காந்து பேசி அது என்னங்கிறத பார்த்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ விஜய் வந்து விஜயகாந்த் இறந்த பிறகு அடடா நமக்கு இவ்வளோ பண்ணியிருக்கிறாரு, நம்ம வரணும்னு அவ்வளவு கூட்டத்துலேயும் ஒருத்தர் நீந்தி வராரு, அவமானப்படுறாரு, சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க, தலையை பிடிச்சி இழுக்கிறாங்க, அவ்வளோத்தையும் வாங்கிட்டு போகிறாரு அவர். ஏன் பண்ணணும் அது? அப்போ அவருக்கு ஒரு பாண்டிங் இருக்குல்ல, அதுதான். இன்னொன்று, அவர் விஜயகாந்த் வீட்டில் போய் பார்க்கல கொள்ளங்கிற கோபம் தான் அங்கே வந்து செருப்பாக எதிரொலிச்சிச்சு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவருக்கு ஒரு எண்ணம் இருந்தது இல்லை அடிப்படையாக, இது ஏன் மற்றவர்களுக்கு இல்லைங்கிறது தான் நம்ம கேள்வி.
ஆனாலுமே விஜய் அவர்கள் கூட தொடர்ந்து அவர்களிடம் டைம் கேட்கப்பட்டதாகவும் டைம் நிராகரிக்கப்பட்டதுங்கிற செய்தி, அது உண்மையா சார்?
ஆமாம், அது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதான் அவங்க பார்த்தசாரதி மறுத்திருக்கிறார், அவங்க கட்சியினுடைய முன்னாள் எம்எல்ஏ வந்து அப்படிலாம் எதுவுமே நடக்கலை அப்படின்னு மறுத்திருக்கிறாரு.
M L A.
அவங்க மறுப்பதில் ஒரு ஒரு பின்னணி இருக்குது. என்னென்னா, இப்போ விஜயகாந்தும் பிரேமலதாவும் போயே சகாப்தம் ஆடியோ லான்ச்சுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு விஜய் வரலங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு இழுக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே இன்றைக்கி அரசியல் தலைவர்களாக இருக்காங்க. இது வெளியில் சொல்வதே வந்து என்னடா அது இதை போய் நம்ம வெளியில் சொல்கிறதாங்கிற மாதிரி இருக்கலாம். அதனால் மறுத்திருக்கலாம். ஆனால் நடந்தது உண்மைதான்.
Okay sir.
அது ஒருவேளை அப்படி நடக்கவே இல்லைன்னு பிரேமலதா சொன்னால் நான் ஒத்துக்கிறேன். நடப்ப ந நடந்தது நம்ம அப்பயே கேள்விப்பட்ட செய்தியாக எழுதியிருக்கோம் நம்ம சகாப்தம் டைம்லேயே.